செக் பண்ணுற இடத்துல வந்து சம்டைம் ஜர்னி என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட்டு போக போகிறப்பனா ஒரு பெரிய ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி மார்னிங் ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி வெயிட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு flight டு செல்ஃப் செக்இன் பண்ணணும். அந்த டைமிங்கில் தான் இது நான் வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. செக்யூரிட்டி கிட்ட காமிச்சிட்டு அவங்கள வந்து போர்டிங் கேட் கிட்ட கூட்டிட்டு California வில் இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற இது வந்து ஒரு சைடில் வந்துட்டு ஒரு உள்ளே வந்தும் நிறைய அங்கே போயிருந்தீங்கன்னா அங்கே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் California.
என்னோட
இந்த சாப்பாடெலாம் சாப்பிடும்போது ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. america வில் சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சம்மர் ஹாலிடே அப்படின்னாலே vacation ட்ரிப் இல்லாமல் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி vacation ட்ரிப்க்கு தாங்க நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். சூப்பரான இடத்துக்கு தாங்க நாம் எல்லாருமே போக போகிறோம். மிஷிகன்ல இருந்து நாங்கள் கிளம்புன டைமிங் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் மார்னிங் ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி இருக்குங்க. எங்களுக்கு வந்து மார்னிங் flight டு. ஸோ அதனால நாங்கள் இப்போ எல்லாமே திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு forty to forty five minutes வந்து நாங்கள் travel பண்ணி போகணுங்க. எங்களோட ஸ்வீட் நெய்பர் தான் எங்களை வந்து ட்ராப் பண்ண வந்தாங்க. vacation ட்ரிப் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸ் vacation ட்ரிப் மாதிரி தாங்க நாங்கள் பிளான் பண்ணி கிளம்பி வந்தோம். இப்போ வந்து நாங்கள் மிஷிகன் ட்ராயிலேருந்து நாங்கள் கிளம்புனோங்க. இப்போ நாங்கள் travel பண்ணி போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ராய் மெட்ரோபாலிட்டன் வெனி ஏர்போர்ட்டுங்க. ஏர்போர்ட்லேருந்து நாம் எங்கே வந்து travel பண்ணி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா California வில் இருக்க San Francisco தாங்க நாங்கள் போக போகிறோம். மிஷிகன்லேருந்து California travel பண்ணி போகிறதுக்கு கண்டிப்பாக flight journey தான் பெஸ்ட்டுங்க. அங்கே இருக்கிற இடத்துல இருந்து இப்போ California San Francisco போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் மைல்ஸ்க்கு மேலவே இருக்குங்க travel பண்ணி போகிறது. ஸோ அதனால நாங்கள் க flight தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி சூஸ் பண்ணி அதில் travel பண்ணி போனோங்க. ஃப்ளைட்டுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு போக போகிற flight வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன் ஹவர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஃப்ளைட்டில் தான் நாங்கள் போய் அப்புறம் San Francisco ரீச் ஆனோம். என்னோட நெய்பர் ஆண்டி தாங்க எங்களை ட்ராப் பண்ணாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம காரில் செல்ஃபாக ட்ரைவ் பண்ணியும் வரலாம். இங்கே வந்து கார் பார்க்கிங்கும் அலௌடு தான் ஏர்போர்ட்டில். கார் பார்க்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. வெஹிக்கிளில் வர்றவங்களுக்கு ஜென்ரல் கார் பார்க்கிங்கும் இருக்குதுங்க. நம்ம எப்போ வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம திரும்ப பேக் அகெயின் வரும்போது நம்மளோட காரை வந்து எடுத்துக்கலாம். இதுக்கும் பேமெண்ட்டு தான், பெர் டேக்கு இவ்வளவுன்னு சார்ஜ் பண்ணுவாங்க. அது ஃபைவ் டேஸ்க்கும் நம்ம சேர்த்து பே பண்ணிவிட்டு காரை வந்து நிப்பாட்டிட்டு நம்ம போயிட்டு வர மாதிரி இருக்குங்க. யூஸ்வலாக எப்பயுமே ட்ரிப் கிளம்பும் போது நாங்கள் இந்த மாதிரி தான் கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப வரும்போது எடுத்துப்போம். இந்த தடவை எங்களோட ஸ்வீட் நெய்பர் தான் நாங்கள் உங்களை பார்க் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஏஞ்சலினா ஆண்ட்ரூ அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப தேங்க்யூங்க. வந்த உடனே நாங்கள் செக்இன் தாங்க பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் கொண்டு வந்திருந்த பேகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி இருக்கும் ஒரு பேகு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த டேக் பண்ணிட்டு இருக்காங்கல்லங்க அந்த பேகு தான்.
பெரிய
பெரிய பேகு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி திங்ஸ் வந்து நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம்.
இந்த ஃபைவ் டேஸ்க்கும் தேவையான திங்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது போக எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வேணும் நமக்கு அப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் extra twenty five K G bag நம்ம எடுக்கும்போது ஒவ்வொரு பேக்குக்குமே செவன்ட்டி டாலர்ஸ் பே பண்ணணுங்க. வீட்டில் travel பண்ணும்போது நமக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸை வந்துட்டு நம்மளோட ஷோல்டர் பேக்லேயே எடுத்துக்கலாங்க. பெர் பீப்புளுக்கு ஒரு ஷோல்டர் பேக் அலௌட் அப்படிங்கிற மாதிரி தான். ஏர்போர்ட்டில் செல்ஃப் செக்இன் பண்ணிக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணது அதாங்க, செல்ஃப் செக்இன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேக்குக்கும் டேக் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் போய் போர்டிங் பாஸ் எல்லாம் கொடுத்து வெரிஃபை பண்ணி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டோம். ஸோ அதனால யாருமே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கல. நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா பேக் பண்ணி தாங்க கொண்டு வந்திருந்தேன். செக் பண்ணுற இடத்துல வந்து ஃபுட்டு வந்து not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது தெரியும். நாங்கள் என்ன நினச்சோன்னா செக் பண்ணுற இடத்துல வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கிட்ஸுக்குன்னு ஃபுட்டு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணுவாங்க. So everything is okay, நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு அலோவ் பண்ணாங்கன்னா நம்ம அந்த போர்டிங் கேட் கிட்டே சாப்பிட்டுக்கலாம், பசங்களுக்கு ஊட்டிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இட்லியும் சாம்பார் அப்புறம் மல்லி சட்னி இது மூணுமே நான் பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். பட் ஆனால் செக் பண்ண இடத்துல என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபுட்டு வந்து not allowed. நான் வந்து கிட்ஸுக்குன்னு சொன்னேங்க. பட் ஆனால் அவங்க வந்து food not allowed, check in பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செக்கிங்க்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்கங்க. பேக்லாம் டேக் போட்டுட்டு அப்புறம் நம்ம செல்ஃப் செக்இன் பண்ணணும். அந்த டைமிங்கில் தான் இது நடந்தது. சரி, அவங்களே ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்காங்கல்ல, ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஃபுட்டு வாட்டர் எல்லாமே நம்ம அங்கே வந்து கீழே ஊற்றிடணும். தண்ணி கூட உள்ளே கொண்டு போகக்கூடாதுங்க ஏர்போர்ட்குள்ளே. வேணும்னா நம்ம அங்கே ஏர்போர்ட்குள்ளே flight இல் கொடுக்குற தண்ணி ஸ்நாக்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். எவ்ரி திங் is paid அப்படிங்கிற மாதிரி நம்ம பே பண்ணி தான் வாங்கணுங்க. செல்ஃப் செக் பண்ணவங்களும் ஒரு சூப்பரான கைண்டான பர்சன் தாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபுட்டை வந்து வெளியே வச்சு சாப்பிட்ருங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய க்யூவாக இருந்தது. நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டோம், லைன் ரொம்ப பெருசாக இருக்குது, அகெயின் பேக் நாங்கள் வந்து லைனில் வெயிட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு flight டைம் ஆயிரும், flight போயிடும், போர்டிங் கேட் கிட்டே போக முடியாது அப்படின்னு நாங்கள் சொன்னப்போ அவங்க சரி வெளியே இருக்க செக்யூரிட்டி கிட்டே வந்து சொன்னாங்கங்க. ஃபுட்டை எங்கள் கையில் செக்யூரிட்டி கிட்டே காமிச்சிட்டு இவங்க சாப்பிடுவாங்க இங்கே உட்காந்து, இவங்க சாப்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து டேரெக்டாக அவங்கள வந்து போர்டிங் கேட் கிட்டே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் டேரெக்டாக போர்டிங் கேட் கிட்டே வந்துட்டோங்க. அங்கே வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும். வீட்டில் பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் அத்தைக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் மாற்றி வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தோங்க. ஃப்ளைட்குள்ளே இப்போ என்ட்ரு ஆகிட்டோம். நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது இதுதாங்க. ஃப்ளைட்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை நான் ஃபர்ஸ்ட்டு டைம் பார்க்குறேன். அந்த எக்ஸிட் டோர் நான் இப்போ காமிச்சேன், பார்க்குறேன்னா நீங்கள் அகெயின் பேக் போய் பார்த்துட்டு வாங்க. அந்த ரெண்டு எக்ஸிட் டோர் இருக்குதுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லெவன் ஏ சீட்டு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு எக்ஸிட் டோர் தான். மாதிரி நாங்கள் இந்த ஃப்ளைட்டில் நோட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெவன் ஏ சீட், அதாவது அந்த எக்ஸிட் டோர் பக்கத்தில் யார் ஒரு நாலு சீட் இருக்குதுங்க.
ஒவ்வொரு ஃப்ளைட்டில் மூணு சீட் இருக்குது. அந்த சீட்டில் யாரெல்லாம் உட்காடுறாங்களோ அவங்க வந்து சிங்கிள் பர்சனாக இருக்கணும். அதாவது இப்போ சிங்கிளாக family யாக travel பண்ணி வராமல் சிங்கிளாக யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் அந்த சீட்டு பக்கத்தில் உட்கார விடுறாங்கங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு செப்பரேட் எமர்ஜென்சி செக்ஷன் மாதிரி கொடுக்குறாங்க.
ஸ்டேஷன்
அவங்களோட கிளாரிட்டிக்கு அப்புறம் தாங்க அவங்களுக்கு அந்த சீட்டே கொடுக்குறாங்க.
ரொம்ப
வயசானவங்க, அதுக்கப்புறமா family யாக வர்றவங்கள வந்துட்டு அந்த எக்ஸிட் டோர் பக்கத்தில் உட்கார விட மாட்டாங்கங்க. flight வந்து எடுத்துட்டாங்கங்க. ஒவ்வொரு தடவையும் flight இல் வந்து கொஞ்சம் வார்னிங்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதாவது அவங்க சீட் பெல்ட் எப்போ போட சொல்கிறாங்களோ அந்த டைமில் நம்ம சீட் பெல்ட் போட்டுக்கணும், மற்ற டைமில் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க flight இல். ஃபர்ஸ்ட்டு flight வந்து ஃபோர் ஹவர்ஸ் flight, டிலேவுமே இல்லாமல் flight டை வந்து பர்ஃபெக்டாக எடுத்துட்டாங்கங்க.
ஒரு
நாங்கள் லேண்ட் ஆனது பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. அப்புறம் ஒன் ஹவர் travel பண்ணி சான் ஹவுஸ் தான் போக போகிறோங்க. இந்த flight ரெண்டு flight க்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் டைம் இருந்ததுங்க.
எங்களுக்கு
ஸோ இப்போ நாங்கள் மார்னிங் அரௌண்ட் எங்களுக்கு flight எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் அப்படின்னாலுமே ரெண்டு flight டையும் travel பண்ணி போய் அங்கே ரீச் ஆனது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டூ தேர்ட்டி இருக்குங்க.
இந்த
எங்கள் மிஷிகனுக்கும் California San Francisco க்கும் பார்த்தீங்கன்னா time duration three hours back அப்படிங்கிற மாதிரி. அதாவது எங்களுக்கு இப்போ நாங்கள் கிளம்புன time morning around six o'clock அப்படின்னா அங்கே டைம் பார்த்தீங்கன்னா California வில் morning three o'clock அந்த மாதிரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைமிங் வந்து ஒரு பேக்கில் இருக்குங்க.
early
அதனால எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு டூ டேஸ் வந்து ஒரு மைல்ட் ஜெட்லாக்கும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இங்கே ஒரு மார்னிங் சாப்பிட்டோம் அப்படின்னா அப்புறம் அங்கே லஞ்ச் வர டைமிங் இருக்கும் <laughs> California வில் இருக்கும்போது. ஃப்ளைட்டுக்கு மேலேருந்து பார்க்கும்போது அதோட வியூவே தனி தான் அப்படின்னு தான் சொல்லணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ் travel பண்ணி வந்துட்டோம். ஃபோர் ஹவர்ஸ் முடிய போகுது. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் flight வந்து லேண்ட் ஆக போகுதுங்க. எப்படி இருக்குது பாருங்களேங்க. அந்த ஃபாக் லைட்டாக அந்த மேகம்லாம் கிராஸ் பண்ணி போகுது. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு க்ரீனிஷாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் வறண்டு இருக்குது. அழகான ஒரு வியூலங்க மேலேருந்து பார்க்கும்போது.
ரோடெல்லாம்
எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்களேங்க. நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் லேண்ட் ஆக போகிறோம். flight வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லேண்ட் ஆயிரும்.
ரோடு
காரு பில்டிங்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக தெரியுது இல்லைங்க. மாதிரி flight லேண்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் இறங்குறதுக்கு முன்னாடியே நம்மளோட பேக்கேஜ் எல்லாமே ஷிஃப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கங்க. இப்போ எங்களுக்கு வந்து கனெக்டிங் flight அடுத்த ஒரு flight இருக்குது. ஆனால் எங்களோட பேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட கனெக்டிங் ஃப்ளைட்ஸ்க்கு டேரெக்டாக போயிடும். நம்ம வந்து பேக்கேஜை வந்து ஊடால வந்து நம்ம கிளைம் பண்ண தேவையில்லை. ஃபைனலாக நம்ம இறங்குற இடம் வந்து சான் ஹவுஸே, அது அங்கே California. அங்கே வந்து நாங்கள் பேக்கை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இறங்கினோடனே அடுத்த ஃப்ளைட்டுக்கு டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குது. நாங்கள் இறங்கும்போது அங்கே சாண்டியாகோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்றரை மணி இருக்குங்க. சரி டேரெக்டாக லஞ்சு சாப்பிடல போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ளைட்லேருந்து இறங்கினோடனே பக்கத்தில் ஏதாவது லஞ்ச் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணோங்க.
Flight வந்து இப்போ லேண்ட் ஆக போது ஆல்மோஸ்ட் பில்டிங்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியுங்க. ஆம், நம்ம flight லேண்ட் ஆகும்போது நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து டேக் ஆஃப் பண்ணுவாங்க. நீங்கள் அதை அப்படியே பாருங்களேங்க. அந்த பிரிட்ஜு கூட எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு பாருங்களேன். கிளைமேட் கொஞ்சம் ஆம், எப்படி சொல்கிறது, ரொம்ப வெயில் இல்லைங்க. அதனால அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளவுடி ஃபாகாக தெரியுதாங்க. ஆ, இது ஒரு பெரிய ரோடு. அந்த ரோட்டுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸு எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்களேங்க. இப்போ flight லேண்ட் ஆக போகுது. அந்த சவுண்ட் அப்படியே கேளுங்களேன். இங்கே travel பண்ணி போகிற ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ சைட் லெஃப்ட் உட்காரலாம், த்ரீ சைட் பீப்புள்ஸ் வந்து ரைட்டில் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க. ஸோ அதனால நான் என் பசங்களோட உட்காந்துருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற சீட்டை த்ரீ சீட்டரில் உட்காந்துருந்தாங்கங்க. இங்கே வந்து flight வந்து ஃபுல் ஆயிடுச்சு, ஒரு சீட்டு கூட இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததுங்க flight லேண்ட் ஆகும்போது. ஸோ பக்கத்து சீட்டு பேக் சீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸைட்டடாக தான் இருந்தாங்க. நிறைய ஃப்ளைட்ஸ் கூட வெயிட்டிங்கில் இருக்குது பாருங்களேங்க, அடுத்து வந்து பறக்கிறதுக்காக. ஆ, இது வந்து ஒரு சைடில் வந்துட்டு ஒரு பீச் மாதிரி ஏரியா தான். அந்த பீச் பக்கத்தில் நிறையா ஷிப்ஸு கூட லேண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். flight லேண்ட் ஆயிடுச்சு. ஃபைனலாக ஃபோர் ஹவர்ஸ் travel பண்ணி நாங்கள் வந்து இப்போ சாண்டியாகோ வந்து இறங்கிட்டோங்க. எங்களுக்கு பேக்ஸ் எதையுமே எடுக்க தேவையில்லை. அதனால எங்கள் கையில் இருக்க லக்கேஜை வச்சுட்டு நாங்கள் லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் போர்டிங் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தாங்க வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். ஏன்னா பசங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டு அவங்களுக்கு ஃபீட் பண்ணி ஸோ எவ்ரி திங் is கொஞ்சம் டிலே ஆகிடும். அதனால போர்டிங் கேட் பக்கத்துலேயே இருக்க ரெஸ்டாரண்ட்டில் தாங்க போயிருந்தோம். செம்ம க்ரௌடியாக இருந்ததுங்க சாண்டியாகோ ஏர்போர்ட்டு. ஸோ ஃபுல், நிற்கவே இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இவ்வளோ பீப்புளை வந்து நான் மிஷிகன்லலாம் பார்த்ததில்ல. எங்கள் டேபிளுக்கு பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ க்ரௌடடாக தாங்க இருந்தது. சாப்பிடும்போது எங்களுக்கு வந்து டேபிள் கிடைக்கிறதுக்கே ஒரு டென் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி அப்புறம் அங்கே இருக்கிற என்னென்ன டிஷ்ஷஸ் லஞ்ச் மெனுலாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணி தான் சாப்பிட்டோம். தனதீரன் வந்துட்டு பர்கரில் சிக்கன் பர்கர் அப்புறம் வந்துட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ சிப்ஸ் தான் எடுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் மிதுலன் பார்த்தீங்கன்னா சிக்கன் டெண்டர்ஸ் கேட்டிருந்தான். சிக்கன் டெண்டர்ஸ் வந்துட்டு ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் இருந்தது, ரொம்ப பெருசாகவே இருந்தது. தம்பியால் சாப்பிட முடியல. ஸோ அதனால லெஃப்ட் ஓவர் இருந்ததை அகெயின் பேக் நாங்கள் வந்து பேக் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோங்க. நானும் என்னோட ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா சாலட் தான் எடுத்துக்கிட்டோம். நான் வந்து சிக்கன் வெஜ் சாலட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அஸ் லைக் சிக்கனில் வந்துட்டு சிக்கன் பிரஸ்ட்டு அப்புறம் வந்துட்டு லெக்டியூஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாஸ்லாம் போட்டிருந்தாங்க ரேஞ்ச் வச்சு. வந்துட்டு சிக்கன் பிரஸ்ட் எக் பர்கர் தாங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் லஞ்சை முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்க போர்டிங்க்கு நாங்கள் கிளம்பிட்டோங்க.
ஸோ அதுக்கப்புறமா ஒன் ஹவர் flight ஒரு சேஃபாக சூப்பராகவே லேண்ட் ஆகிடுச்சு. அதுவும் பர்ஃபெக்டான டைமில் வந்து flight எடுத்துட்டாங்க. எங்கேயுமே flight டிலே ஆகலை.
Evening
San Jose flight reach ஆகும்போது அரௌண்ட் எங்களுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்குங்க. நாங்கள் இப்போ பேக்கை வந்து கிளைம் பண்ணிகிட்ருக்கோம். பேக் எடுத்துட்டு இப்போ தாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்மளோட ஜேர்னியை. இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேங்க, இது ஒரு ஃபைவ் டே ட்ரிப் மாதிரி தான் வந்திருக்கோன்னு. எவ்வளோ சூப்பராக வெயில் அடிக்க பார்த்தீங்களாங்க, எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. எனக்கு இறங்கி ரீச் ஆனோடனே ஒரு செகண்ட் நம்ம பெங்களூரில் இருக்கோமா இல்லை america வில் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன். எப்படி சொல்கிறது, நம்ம இந்தியா லொக்கேஷனில் இருக்க மாதிரியே இருந்ததுங்க. அவ்வளோ பீப்புள்ஸ் இருந்தாங்க, அவ்வளோ கார்ஸ், அவ்வளோ க்ரீனிஷாக இருந்தது இடம். San Francisco ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம் இந்த அஞ்சு நாளும். California trip எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் அப்கமிங் வீடியோஸில் நான் உங்கள் கூட பண்ணிக்க போகிறேங்க. ஃப்ளைட்லேருந்து இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக்கெல்லாம் எடுத்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் வந்து எடுக்கணுங்க. நம்ம இந்த ஃபைவ் டேஸும் சுற்றி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக கார் வேணும். ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். தாங்க நாங்கள் எல்லாருமே முதல் முறையாக வரோன்னே சொல்லணுங்க California San Francisco பார்க்குறதுக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தப்ப California எங்களோட ட்ரிப் மைண்டில் வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பசங்க கொஞ்சம் பெருசாகட்டும், அவங்களும் சேர்ந்து எல்லாமே பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் California போனதே கிடையாது. எனக்கே ஸோ மச் எக்ஸைட்டடாக இருந்தது ஒவ்வொரு டேவுமே அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஒவ்வொரு டேவுமே ஒரு சூப்பரான மெமரீஸ், அழகான பிளேசஸ். ஸோ வாவ், இந்த மாதிரிலாம் இருக்குமா California வில் அப்படிங்கிற மாதிரி நிறைய மெமரிஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு காரை வந்து எடுத்துட்டோங்க. கார் எப்படி எடுக்கணும் பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு தான் எடுக்கணும். So every thing is payment அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து நமக்கு கார் என்ன டைப் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளே செக் செல்ஃபாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. கார் வந்து நம்ம எவ்வளோ டேஸ் எடுக்கிறோமோ அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணும்போதுமே நம்ம பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி தாங்க கொடுக்கணும். கார் நல்லா க்ளீன் பண்ணல, நீட்டாக இல்லை அப்படின்னா அதுக்கும் ஃபைன் போடுவாங்கங்க. எங்களுக்கு கார் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நீட்டாக இருந்தது. அதே மாதிரி பேக் அகெயின் நாங்கள் எப்படி கார் கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நான் அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணிக்கிறேன். California வில் எங்கே திரும்பினாலும் அவ்வளோ பெரிய பெரிய பில்டிங், அவ்வளோ அழகான ரோடு, அவ்வளோ பீப்புள்ஸ், அவ்வளோ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருந்ததுங்க.
போஸ்ட்
நாங்கள் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே டயர்ட் ஆகிட்டோம். மார்னிங் எங்களுக்கு வீட்டிலேருந்து நாங் நானும் ஹஸ்பண்டும் எந்திரிச்சு கிளம்பும்போது ஃபோர் ஓ கிளாக் இருக்குங்க. பசங்களுக்கு இட்லி அப்புறம் வந்துட்டு சாம்பார் சட்னிலாம் ரெடி பண்ணனால மார்னிங் எந்திரிச்சு கிளம்புனதே எங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ ஈவினிங் அரௌண்ட் ஒரு காரெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் travel பண்ணி போகும்போது Five forty five to five fifty around six o'clock அந்த மாதிரி டைமிங் ஆயிடுச்சு. பெர் டேவும் எங்களுக்கு travel பண்ணி வந்தது ரொம்பவே டயர்டாகவும் இருந்தது. ஸோ அதனால நாங்கள் ரூமுக்கு ரீச் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி கார் எடுத்துகிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு இப்போ வந்து ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஹோட்டல் தாங்க புக் பண்ணியிருந்தோம். கிச்சன் இல்லாத மாதிரி தாங்க இந்த டைம் நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோங்க. ஏன்னா travel பண்ணி போய் தான் ஒவ்வொரு லொக்கேஷனுமே அங்கே என்னென்ன இருக்குதுங்கிற மாதிரி கவர் பண்ணணும். மார்னிங் எந்திரிச்சு நம்மளால் குக் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து கிச்சன் வந்துட்டு குக்கிங் இருக்கிற மாதிரி கிச்சன் வந்து நாங்கள் போடவே இல்லை. நார்மல் ரூம் தான் போட்டிருந்தோங்க. அதாவது ஒரு ரெண்டு பெட்டு, ஒரு ஃபோர் பீப்புள் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ரூம் தான் போட்டிருந்தோம். அதில் வந்து டிவி இருந்ததுங்க.
போக
என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் நாங்கள் தங்கியிருந்த ரூமில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயன் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வாஷர் ட்ரையர் இருக்குங்க, ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்தது தான். பட் கிச்சனை தவிர்த்து மற்றது எல்லாமே இருக்குங்க. எவ்ரிடே நீங்கள் ஜிம் பண்ணனா கூட ஜிம் இருந்தது, அப்புறம் பூல் இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹோட்டல்லே கொடுத்துருவாங்கங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் பேமெண்ட்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டாலர்ஸுங்க. நல்ல ரெஸ்டாரண்ட் ஒர்த்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அங்கே போட்டிருந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. எங்கள் மிஷிகனில் ரொம்ப இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் கம்மி தான். இப்போ டைமிங் பாருங்களேங்க, எங்கள் டெட்ராய்டில் நைன் ஃபார்ட்டி ஃபைவ், இங்கே San Francisco டைமிங் பார்த்தீங்கன்னா six forty eight, three hours அப்படியே பேக் அப்படிங்கிற மாதிரி. ஆறே முக்காக்கு எப்படி வெயில் அடிக்க பாருங்களேங்க. அழகாக இருக்கிறங்க வீடு எல்லாமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கட்டுற மாதிரி சிமெண்ட்டு மண் இந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஓ my God, இதுதான் நான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறேங்க. சிமெண்ட்டு செங்கலால் ஆன பில்டிங்கை வந்துட்டு america வில். நாங்கள் போயிருந்த ட்ரிப்லலாம் இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. கன்னி California something different and worth அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் ரொம்ப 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 அதிகம் தான் சொல்லணுங்க. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தஞ்சுங்க சாயந்தரம். கொஞ்சம் பசிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மதியம் வந்துட்டு நாங்கள் சேலட் தான் சாப்பிட்டோம், பசங்களுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி பக்கத்தில் ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போது தாங்க இந்த ரெஸ்டாரண்ட் கண்ணில் பட்டது. எல்லாருக்குமே இது ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட். america வில் இந்த ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாதுங்க இது வரைக்கும். சரி இங்கே சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் travel பண்ணி மேப்பை டேரெக்டாக அங்கே விட்டுட்டாங்க ஹஸ்பண்ட். ஈவினிங் டைம்னால கொஞ்சம் டிராஃபிக்காகவும் இருந்ததுங்க. காரை வந்துட்டு ரோட் சைடு அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே பார்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். பட் கொஞ்சம் பார்க் பண்ண முடியல. ஸோ பக்கத்தில் போய் எங்கேயாவது காரை பார்க் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நியர்பை கார் பார்க்கிங் ஏரியாவில் பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டில் நடந்து வந்தோங்க.
டு பி
இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோங்க. நடந்து போயிட்டுருக்கும் போதே நிறைய ட்ரெயின்ஸ்லாம் போனது.
ஸோ கேபிள் ட்ரெயின்ஸ் அந்த மாதிரி தான் நான் பார்த்தேங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த ரோடு ரெண்டும் பிரிகிற இடத்துலையே தனித்தனியாக ட்ரெயின் ட்ராக் போட்டிருக்காங்கங்க. ஒன்று போகிற மாதிரி, அப்புறம் இன்னொன்று அகைன் பேக் போகிற மாதிரி. ரோடு ரொம்ப பெருசுங்க. நான் இன்னொன்றும் பார்த்தேங்க, நிறைய பேர் சைக்கிளில் போகிறாங்க, நிறைய பீப்புள்ஸ் வாக்கிங்லேயே போகிறாங்க அப்படிங்கிற எல்லாம் பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்துட்டு ஏ டு பிக்கு வந்துட்டோங்க.
மாதிரி.
சாப்பிட்றதுக்கு டின்னர் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே வந்தோம். உள்ளே வந்தும் நிறைய எக்ஸைட்டடாக ஒன்று நடந்ததுங்க. நாங்கள் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நானும் ஹஸ்பண்டும் என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி காரில் வரும்போதே யோசிச்சுட்டே வந்தோம். நான் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன், பரோட்டா மாதிரி சாப்பிட்லாம், அதெல்லாம் இங்கே தான் சாப்பிட முடியும். ஹஸ்பண்ட் வந்துட்டு மிக்ஸ் அண்ட் மேட்சாக யோசிச்சுட்டே இருந்தாங்க என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி. சரி வாங்க கடைக்குள்ளே என்ன மெனு இருக்கோ அதுக்கப்புறமா போய் டிசைட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தோங்க. ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பரோட்டா தான் எடுத்துக்கிட்டேன். பரோட்டாக்கு வெஜ் குருமாவும் ரைத்தாவும் கொடுத்துருந்தாங்கங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் நாங்கள் இந்தியா ட்ரிப் போயிருந்தப்ப ஏ டு பியோட ஓனரை பார்த்து ஹஸ்பண்ட் பேசிகிட்டு இருந்தாங்கங்க flight டில். அதாவது சென்னை டு மதுரை flight போகும்போது ஒன் ஹவர் flight. ஸோ அதில் வந்துட்டு எங்கள் சீட்டு பக்கத்தில் தான் அவங்க உட்காந்துருந்தாங்க. கிட்ட நாங்கள் பேசிக்கிட்டே வந்தோங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஏ டு பி, நாங்கள் பெங்களூரில் இருக்கும்போதெல்லாம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நிறைய இடத்துல பிரான்ச் போட்டிருக்கோம், நீங்கள் எங்கே சாப்பிட்ருக்கீங்க america வில் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நான் California வில் இதுதான் ஃபர்ஸ்ட்டாக டேப் சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் வாஷிங்டன் போயிருந்தப்ப அங்கே ஒரே ஒரு தடவை சாப்பிட்ருக்கோங்க லஞ்சு. எனக்கு மறந்துருச்சு, இப்போ தான் ஞாபகம் வருது சொல்லும் போது. அப்போல்லாம் நான் வீடியோ எதுவுமே கேப்சர் பண்ணலை, யூடியூப் சேனல்ஸ்லாம் எதுவுமே நான் பண்ணலை. அப்போ நாங்கள் சாப்பிட்ருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் California லே ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீங்கள் அந்த டைம் எ எப்போயாவது நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா அங்கே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் California வில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஒர்த்துங்க, ஃபுட்டு சூப்பராக இருந்தது, சான்சஸ் செம்ம டேஸ்ட். நம்ம எப்படி நாங்கள் வந்து மதுரை சைடு சாப்பிடுவோமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக இருந்தது. எங்களோட நேட்டிவ் வந்து ராஜபாளையம்ங்க. ஸோ நாங்கள் அங்கே சொன்னோம், நாங்கள் எங்களோட நேட்டிவ் ராஜபாளையம், நாங்கள் இப்போ மிஷிகனில் இருக்கோம். ஸோ California வில் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட்றோம் ஏ டு பியில் உங்களோட ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உங்களோட ஓனர்லாம் பார்த்து பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கடையில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ அப்படியா, நீங்கள் ராஜபாளையமா, எங்களோட பிளேஸை கேட்டோடனே அவங்க வந்து எங்களுக்கு வந்துட்டு மைசூர் பாக்கு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதை வச்சு சாப்பிடுங்க, இப்போ தாங்க பண்ணோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாதுங்க மாதிரி சொல்லும் போதே எனக்கு நெச்சு ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த டேஸ்ட் எப்படி சொல்கிறது, அப்படியே போட்டு அப்படியே கொடுப்போம்ல அந்த ஒரு ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு மதுரை ஒரு ஒரு செகண்ட் சாப்பாடெலாம் சாப்பிடும்போது எனக்கு வந்து எங்களோட நேட்டிவ்லேயே சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருந்தது, ராஜபாளையமில் சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் எல்லாருக்குமே தெரியுங்க, ராஜபாளையம் மதுரை அப்படின்னாலே ஒரு சாப்பாடுக்கு ஒரு பேர் போன ஊர் அப்படிங்கிற மாதிரி.
இந்த வீடியோ
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
டே ஒன்று தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கோங்க. நாங்கள் ஃபைவ் டேஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு நாளுமே அழகழகான இடத்துக்கு எல்லாமே போயிருந்தோங்க. அது எல்லாமே நான் அப்கமிங் லாங் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.